இன்றைக்கி Kayal Samayal ஊர் சுற்றலாம் வாங்க பகுதியில் நம்ம பார்க்க போகிற இடம் சூப்பரான பிளேஸுங்க. ரொமான்டிக் பிளேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கடலில் மிதக்கக்கூடிய நகரம். ஆமாம், கனவு நகரம் நிறைய பேருக்கு வெனிஸ். வெனிஸ் மட்டும் நீங்கள் பார்க்க போகிறதா இருந்தால் இந்தியாவிலேருந்து மூணு நாள் நாலு நாள் போதும். ஆனால் அவ்வளோ தூரம் போயிட்டு ரோமு, பீஸா டவர் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இத்தாலி trip மாதிரி போட்டுட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வாரம் நீங்கள் போகலாம். நம்ம இன்னைக்கு வெனிஸ் மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க உள்ளே போகலாம். இப்போ வெனிஸ் ட்ரெயினை விட்டு இறங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு காரோ அல்லது கேபு, பஸ்ஸு எதுவும் நம்ம பார்க்க முடியாது. இந்த மாதிரி போட்டாக தான் இருக்குது. ஸோ போட்டில் வந்து நம்ம பஸ்ஸுக்கு ஏறுற மாதிரி டிக்கெட் எடுத்துட்டு எங்கே போகணுமோ அங்கே போயிடலாம். இப்போ நான் நிறைய இந்த மாதிரி போட் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம இந்த போட்டில் எடுத்துக்கலாம். டாக்ஸி கூட, இந்த போட் டாக்ஸி கூட இருக்குது. அதான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அதெல்லாம். அதனால் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம போயிட்டோம்னா பார்க்க வேண்டிய இடங்கள்னா ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது. அதாவது இங்கே அரண்மனை, மியூசியம், அப்புறம் கண்காட்சி, நிறைய சர்ச் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போட்லேயே இப்படி ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது ரெண்டு பக்கமும் பில்டிங்க்கு நடுவில் தண்ணி சூழ்ந்து இருக்குது. ஸோ நமக்கு அதை பார்த்துக்கிட்டு இருந்தாலே டைம் பாஸ் ஆகிறதே நமக்கு தெரியாது. அவ்வளோ ஒரு அழகு, நமக்கு பார்க்கறதுக்கே பிரமிப்பாக இருக்கும். ஒவ்வொரு பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம அப்படியே ஒரு ரெண்டு மூணு நூற்றாண்டுக்கு பின்னாடி போன மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் அந்த நகரத்தை பார்க்கும்போது. ஏன்னா அங்கே ஒரு பொல்யூஷனே கிடையாது. கார் இல்லை, பஸ் இல்லை, எதுவுமே இல்லை. நீங்கள் எதில் ட்ராவல் பண்ணாலும் இந்த மாதிரி போட் எடுத்துக்கணும். இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரிட்ஜஸ் இருக்குது. குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஹனிமூன் போகிறவங்களுக்கு இந்த வெனிஸ் வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப ஒரு அமைதியான நகரம்னு சொல்லலாம். நிறைய சினிமாவில், தமிழ் சினிமாவில் பாடலில் நம்ம இந்த இடத்தெல்லாம் பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகான இடங்க இது. அந்த நம்ம அந்த பார்க்குற கடலுக்கு நடுவில் எப்படி இவ்வளோ கம்பீரமாக அந்த பில்டிங்லாம் இருக்குது நமக்கு பார்க்கும்போதே ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கும். இப்படியே நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கலாம். அந்த போட் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். அந்த மாதிரி கப்புள்ஸ்க்காகவோ அல்லது நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பிளாக் கலரில் காண்டோலான்னு இருக்குது அது. ஸோ அதில் நீங்கள் ஏறி ட்ராவலும் பண்ணலாம். இப்போ தனியாக டாக்ஸி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நமக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குற மாதிரி மியூசிக், பாட்டு அந்த மாதிரிலாம் பாடிக்கிட்டும் வர்ற போட்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அதுலேயும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த ரோட்டோர கடைகள் வந்து நமக்கு நிறைய கடைகள் தான் இங்கே இருக்குது. அந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் இடமா இருக்குது. ஸோ அந்த இடம் ஃபுல்லாக வந்து சுற்றுலா பயணிகளுக்கு கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் நிறைய இந்த வெனிஸ் நகரத்தை சுற்றி வர ஒரு நூற்றி பதினெட்டு தீவுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒவ்வொரு பில்டிங்கும் பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நிறைய பேர் ஆனால் சொல்லிட்டு இருக்காங்க வெனிஸ் நகரம் நீருக்குள்ளே மெதுவாக இறங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருந்தாலும் நிறைய பேர் சொல்கிறது என்னன்னா இதோட அஸ்திவாரம் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கடல் கொந்தளிக்கும் போதோ அல்லது ஈவினிங் டைமில் கொஞ்சம் நிறைய க கடல் தண்ணி வந்து வரும்போது ஊருக்குள்ளே தண்ணி வரதான் செய்யுமாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது அந்த மக்களுக்கு பழகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. இங்கே நிறைய வந்து சர்ச்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி அரண்மனைகள், மியூசியம் அதெல்லாமே நிறைய இருக்குது. அங்கே போனீங்கன்னா ரொம்ப கலைநயம் மிக்க பெயிண்டிங்ஸு ரொம்ப அழகாக இருக்குது. கலை ரசனையோடு பார்க்குறவங்களுக்கு அங்கே போய் ரசிக்கிறதுக்கு அருமையான இடம். இந்த மாதிரி சின்ன சின்ன படகுகளை வந்து சுற்றுலா பயணிகளுக்காகனே வச்சுருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே போகும்போது நம்ம சின்ன சின்ன பாலங்கள் இடுக்கில் எல்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த மூணு நாளும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி இதை சுற்றி வர நூற்றி பதினெட்டு தீவுக்கு மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தீவில் நீங்கள் ரொம்ப எல்லாத்தையும் பார்க்க முடியலனாலும் புராணோ முரானோ தீவு அதை கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு வந்து நம்ம மெயின் பிளேஸ்லேருந்து போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கும் போட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி போயிட்டீங்கன்னா, அங்கே போய் இறங்கிட்டிங்கன்னா அதுவும் அங்கேயும் பஸ் ஸ்டேஷன் மாதிரி தாங்க, இதே மாதிரி தாங்க இருக்கும். அங்கேருந்து இறங்கி நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம போட்டை விட்டு இறங்கும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா கலர் கலர் பில்டிங்ஸ் அப்படியே கண்ணை பறிக்கும். இந்த குட்டி கிராமமே ரெண்டு மைலுக்குள்ளே தான் இருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். அவ்வளோ அழகான இடங்க இது. கலர் கலராக பார்க்குறதுக்கு அப்படியே பிரமிப்பாக இருக்குது. ஒவ்வொரு சின்ன சின்ன பில்டிங் தான், ஆனால் எல்லா வீட்லேயும் கலர் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே நெட் ஐட்டம் ரொம்ப ஃபேமஸ். அவங்க அங்கேயே செய்கிறாங்க இந்த மாதிரி துணியில். அது செய்கிறது எப்படின்றதையும் அவங்க காமிக்கிறாங்க. அதுமாதிரி புராணம் இடத்துல முரானோ புராணோன்றது ரெண்டு பிளேஸு. ஸோ அங்கே கண்ணாடி அந்த மாதிரி ஐட்டம்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ரொம்ப ஃபேமஸ். இந்த இடங்களை பார்க்கறதுக்காகனே சுற்றுலா பயணிகள் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரோட்டோர கடைகள், அப்புறம் நிறைய காஃபி ஷாப், பார் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வெனிஸில் ஒரு மூணு நாள் தங்குனா இதுக்கு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து பார்க்கலாம். இந்த கலர் கலர் பில்டிங்ஸை பார்க்கலாம். இங்கே அந்த மாதிரி கண்ணாடி செய்கிறது எப்படி, அந்த கண்ணாடியிலேயே பண்ணக்கூடிய ஐட்டங்கள், வீட்டுக்கான அலங்கார பொருட்கள், கம்மல், செயின் அந்த மாதிரி உள்ள ஐட்டங்களும் இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. செய்கிறது எப்படின்றதையும் காமிக்கிறாங்க. நிறைய கலைநயம் மிக்க சிலைகள்லாம் செஞ்சு செஞ்சு வச்சுருக்காங்க.
சின்ன சின்ன சந்துக்குள்ளெல்லாம் கூட மியூசியம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து சில இதுக்கெல்லாம் வந்து கா காசு கிடையாது, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஸோ சும்மா போய் நேரடியாகவே நம்ம போய் பார்த்துக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே, ரொம்ப கலைநயத்தோடு எல்லாமே செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு பொருட்களையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதை ரசிக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணலாம் இந்த இடம். எப்போதுமே மக்கள் கூட்டம் இந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் அடுத்தது ஃபுட்டை பற்றி சொல்லணும். இத்தாலின்னு எடுத்துக்கிட்டால் பீஸா தான். ஆனால் நம்ம ஊர் பீஸாவோட டேஸ்ட் அங்கே இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் நல்ல ப்ளெயினாகவே இருக்குது, அந்த ஊர் ருசியில் இருக்குது. அதேமாதிரி மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ் இங்கே. ரொம்ப உலகத்துலேயே பெரிய மீன் மார்க்கெட் இங்கே தான் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே சாப்பிட வேண்டியது ஐஸ்கிரீமும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட்ஸ் ஐட்டம்னா சாக்லேட் அந்த மாதிரி நட்ஸு அந்த மாதிரிலாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் அங்கே போய். இதெல்லாம் இந்த மார்க்கெட்டில் நான் எடுத்தேன். நான் கொஞ்சம் பேர் தெரியாத வெஜிடேபிள்ஸ்லாம் அங்கே பார்த்தேன் நான். வித்தியாசம் வித்தியாசமாக இருந்ததுனால கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த மார்க்கெட் ரொம்ப ஃபேமஸ், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அங்கே போகிற வழியிலெல்லாம் இந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதேதோ தராங்க, சீ ஃபுட்டு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. சீ ஃபுட் மார்க்கெட் இங்கே ரொம்ப ரொம்ப பெருசு, ரொம்ப அருமையாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுட்டோட டேஸ்ட்டு ஆனால் நம்ம ஊர் ருசிக்கு வரவே இல்லை தான். இந்தியன் ஃபுட்டு ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது, ரொம்ப தேடி பார்த்து வாங்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்கள் கையில் முடிஞ்சுன்னா ரெடி மிக்ஸ் எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா பீஸா அந்த மாதிரி பர்கர் இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு பாஸ்தா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம அந்த மூணு நாள் பொழுதையும் கழிச்சிக்கணும். டிக்கெட் செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாயிலேருந்து வருது. அது நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துட்டு சீசன் பொறுத்து நம்ம புக் பண்ணிக்கலாம். அதுமாதிரி ரூம் தங்குறதும் வந்து நாலாயிரத்துலேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஸோ ஃபேமிலியோடு போய் குழந்தைங்களோட தங்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஹனிமூன் கப்புள்ஸ் போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான இடம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே நீங்கள் முன்னாடியே ஆன்லைன்லேயே புக் பண்ணி பிளான் பண்ணிங்க, எங்கே எங்கே போகணும் அப்படின்ட்டு ஒரு கைட் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி நைட் வியூ ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் நைட் வியூஸ் போய் பாருங்கள். அந்த போட்டில் அது படகு சவாரி பன்னெண்டு மணி வரைக்கும் உண்டு. ஸோ அது எல்லா இடமும் போய் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த லைட் வெளிச்சத்தில் அந்த தண்ணியில் பார்க்கும்போது ரெஃப்ளெக்ஷனோட பார்க்க ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த அழகான டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிங்க. வெனிஸ் நகரம் போல் இன்னும் இன்னும் சில ஊர்களை பற்றி நம்ம ஊர் சுற்றுலா வாங்க பகுதியில் பார்ப்போம். அடுத்த ஒரு நல்ல ஒரு ஊரில் சந்திப்போம். நன்றி.